ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க பார்த்தீங்கன்னா, 90s கிட்ஸோட கியர் வண்டி தாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ரெண்டு சோடா முடி எடுத்துக்கிறேங்க. அது கூட வந்து நூல் சுற்றி இருக்கக்கூடிய அந்த பைப்பு, மெழுகுவர்த்தி, ஒரு ரப்பர், அப்புறம் தென்னங்குச்சிங்க. உள் பக்கமாக ஓட்டை போட்டிருக்கக்கூடிய சோடா முடியில் உள் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரப்பரை உள்ளே விட்டு எடுத்துக்கிறேன். அதில் வந்து ஒரு பக்கம் தென்னங்குச்சியை வச்சு லாக் பண்ணிக்கிறேங்க. அப்படின்னா தான் ரப்பர் வெளியில் வராது. லாக் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு தென்னங்குச்சியை வச்சு அந்த நூல் சுற்றி இருக்க பைப்பு வழியாக உள்ளே விட்டு வெளில எடுத்துக்கிறேங்க. வெளில எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு சோடா முடி இருக்கும், அதையும் உள்ளே விட்டுட்டு எடுத்துக்கிறேங்க. எடுத்துக்கிட்டு ஏற்கனவே நான் ஓட்டை போட்டு வச்சுருக்க மெழுகுவர்த்தியில் இந்த ரப்பரை உள்ளே விட்டு வெளில எடுத்துக்கிறேங்க. எடுத்துகிட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு தென்னங்குச்சி வச்சு அந்த உள்ளே சொல்லி இருக்க அந்த சீராங்குச்சியை எடுத்துகிட்டு இன்னொரு தென்னங்குச்சி வந்து பார்த்திங்கன்னா அந்த மெழுகுவர்த்திக்கு வெளியில் போட்டு லாக் பண்ணிக்கிறேங்க. அவ்வளோதாங்க, நம்ம கியர் வண்டி ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நம்ம கியர் வண்டி எப்படி போகுதுன்னு பாருங்கள். நாங்கள்லாம் அப்போது இந்த கியர் வண்டி செய்கிறதுக்கு உண்டான பொருள் கிடைக்கிறதுக்கு கடை கடையாக போய் அலைவோம். இப்போ என்னமோ சீக்கிரமாக கிடச்சிருச்சு. இந்த கியர் வண்டி செஞ்சு பார்க்கும்போது நாங்கள் சின்ன வயசில் செஞ்ச மாதிரி ஞாபகம் வருதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.